சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அவருடைய பிறந்த தினம், 130வது பிறந்த தினம். ஈரோட்டில் செட்டிபாளையம் பிரிவு பூந்துறை ரோட்டில் செட்டிபாளையம் பிரிவிலைங்க நேதாஜி அறக்கட்டளை சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நேதாஜி அறக்கட்டளை வந்து வருடா வருடம் இவருடைய பிறந்த தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. இரத்த தான முகாம், இலவச கண் சிகிச்சை முகாம், நீர்மோர் பந்தல், மாநில அளவில் சைக்கிள் போட்டி, போலீஸ் நண்பர்கள் குழு இரவு ரோந்து பாதுகாப்பு என பல்வேறு சேவைகளை வந்து இந்த நேதாஜி அறக்கட்டளை மூலம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த வருடமும் ஜனவரி 23ஆம் தேதி அவங்க இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய பிறந்த தினத்தை மிக அழகாக கொண்டாடியிருக்காங்க. மக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மிக சிறப்பாக இவருடைய பிறந்த தினத்தை மிக அழகாக இந்த பகுதியில் கொண்டாடி மக்களிடம் ஒரு நற்பெயரை இவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 1995இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நேதாஜி அறக்கட்டளை வந்து இதுவரைக்கும் 30 வருஷத்துக்கு மேலே இந்த பகுதியில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதனுடைய நிறுவன தலைவர் வந்து கணேசமூர்த்தி அவர்கள் வந்து நேதாஜி அவர்களுடைய புகழையும் அவருடைய சுதந்திர போராட்ட தியாகத்தையுமே குழந்தைகளிடக்கும் மாணவர்களிடம் எடுத்துச் சொல்லும் விதமாக இந்த நிகழ்ச்சியை செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து வருடா வருடம் பள்ளி ஆரம்பிக்கிற டைமில் வந்து இலவச மாணவ மாணவிகளுக்கு தேவையான பள்ளி உபகரணங்களை தேவையான அளவுக்கு வழங்குறாரு. அவரால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை வந்து பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து வந்து அவருடைய செஞ்சிட்ருக்காரு. இந்த பணி இவருடைய பணி மென்மேலும் வளரவும் வாழ்த்துவோம். நாம் அனைவரும் வாழ்த்துவோம்.